அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் தலைப்பை பார்த்துருப்பீங்க. என்னப்பா தந்தி டிவிக்கு டஃப்பு கொடுப்பு போல அப்படின்னு நிறைய பேருக்கு பல சிந்தனைகள் தோணலாம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது நான் உள்ள போய் சொல்ல போகிறேன் நான். ஏன்னா அமெரிக்கா அப்படியே ஒரு பக்கம் வீராப்பாக பேசுகிறாங்க, மற்றொரு பக்கம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராக வந்து மாறி இருக்காங்க. அதெல்லாம் இந்தியா எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் என்ன? டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம்னு சொல்கிற பாருங்க, டெக்ஸ்டைல்ஸ் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படனால அடுத்த மிக ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் என்னன்றதை ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் மற்ற செய்திகள், குறிப்பாக அங்கே ரஷ்யா உக்ரைனோட செய்திகளும் அப்புறம் காசாவுக்குள்ளாரையும் மற்ற நிகழ்வுகள், குறிப்பாக இன்றைக்கி பாகிஸ்தான் அண்ட் ஜம்மு காஷ்மீர் ஃப்ளட்டு, பயங்கரமான ஃப்ளட்டுங்க. அந்த வீடியோ பதிவுன்னு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன் நான். அந்த வீடியோ பதிவில் ஜம்மு காஷ்மீரில் வரைக்கும் முப்பத்தாறு பேர் பக்கம் இருந்து போனதாகவும், இன்னும் அதை விட பாகிஸ்தான் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன் நான். வீடியோக்களை போகிறதுக்கு முன்பு அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ ஹோப் பெரிய அளவுக்கு நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனோட ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்ட்ரடக்ஷன் வீடியோவோட நம்ம சம்பவ இடத்துக்கு போகிறோம், தயாராக இருங்க. சம்பவ இடத்துக்கு போகிறதுக்கு முன்பு மற்றொரு செய்தி கூட நான் சொல்ல விரும்புகிறேன் நான். அந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பார்த்தீங்க, வேறு லெவல் ஃபன்னாக இருக்குல்ல, நல்லா தான் இருக்குல்ல. நான் இது பார்த்தோன்னே என்னையே அறியாமல் சிரிப்பு வந்துருச்சு. விநாயகரே வெக்கப்படுற அளவுக்கு போட்டு தள்ளுறீங்களே, யாருப்பா நீங்கள் அப்படின்ற அளவுக்குலாம் நினைக்க தோணுச்சு நான். ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டுறேன் நான். ஒன்று. இன்னொன்று, அமெரிக்காவில் குறிப்பாக மினிசோட்டான்ற பகுதியில் ஒரு கத்தோலிக் சர்ச் ஒன்றுங்க. அந்த சர்ச்சுக்குள்ளார திடீர்னு மர்ம நபர்கள் உள்ளே போயிட்டு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இருபது மேலே மேலே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ நான் வீடியோ பதிவு எடுக்கும்போது கரெக்டாக ஒம்பது மணி. அப்போ கொஞ்சம் ஃப்ளாஷ் நியூஸ் அவசர அவசரமாக வந்ததுனால இந்த செய்தியை முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லி கிடக்கிறேன். நான் முடிஞ்சால் ஆர்கே சேனலில் போகிறேன் நான். ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நண்பர்களே, முதல்ல நான் என்னுடைய வருத்தமான செய்தியை ஒன்று சொல்லிடுறேன். என்னுடைய ஃபேஸ்புக் ஹேக் பண்ணிட்டாங்க. டோட்டலாக என் கண்ட்ரோல்லே இல்லை. நூற்றி ஐம்பது நாளைக்கு மேலே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதை ரெக்கவரி பண்ணுவதற்கான வேலைகள் மெயில் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அவங்க எப்போ ரிப்ளை பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறேன் நான். நேற்று ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்த போராட்டம் விடிய விடிய கிட்டத்தட்ட நான் தூங்குனது ரெண்டரை மூணு மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் காலைல ஏழு மணிக்கு பார்த்தா வாப்பா விநாயகர் செலிப பர்த்டே உட்கார இவெல்லாம் தூங்கிட்டு இருக்கேன், அதை எழுப்பி விட்டாங்க. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஃபீல் டயர்டு. ஏன்னா திடீர்னு இத்தனை நாள் ஹோல்டு பண்ண அக்கௌண்ட் வந்து ஒட்டுமொத்தமாக ஹேக் பண்ணிட்டாங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சம் அதனால் கொஞ்சம் ஃபீலாக தான் இருந்தது. குறிப்பாக ஃபேஸ்புக்கு அதை எப்படி ரெக்கவரி பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்டில் நான் போயிட்டு தான் இருக்குது. இல்லை அக்கௌண்ட்டே வித் ஹோல்டு பண்ணுறதான்றது இன்னொரு இன்னொரு கொஷினும் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் எப்படி ஹேக் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்றதை நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நான் எடுத்து வச்சேன் வீடியோ பதிவு. ஸோ அதுக்குள்ளே இந்த பதிவு போகிறதுனால மிஸ் ஆயிருன்றதுனால அதையும் நான் கூடுதலாக சொல்கிறேன். சப்போஸ் நம்ம ஃபேஸ்புக் பயனாளர்கள் யாராவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் காரணம். என்னால் ரெக்கவரி பண்ண முடியுதா இல்லை அதே நேமில் நான் விட போகிறேன்னா அப்படின்றதான் நீங்கள் நான் கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஏன்னா வருத்தமான செய்தியும் தாண்டி மற்றொரு செய்தியை வந்து இதுக்கப்புறம் ஃபன்னான செய்திக்கு போயிடலாம். ஒரு ஃபன் மோடு தான் நிற்கலாம். என்ன ஃபன் மோட் அப்படின்னா, அன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் நிறைய நேரம் செய்தியாளர்களை சந்திச்சிட்டாரு, நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னார். ட்ரம்ப் அவர்கள் ஒரு மணி நேரம் செய்தியாளர்களை சந்திச்சார் அப்படின்னாவே ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான் நம்மளுக்கு. கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் வெளுத்து கட்டியிருப்பார். அதெல்லாம் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். ஏன்னா காலைல ravikumar rk சேனலில் சொல்லியிருந்தோம் நேற்று. அதெல்லாம் நான் உங்ககிட்ட அழுத்தம் திருத்தமாகவும் கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு ஃபோன் பண்ண வாய்ப்பு இல்லை, இல்லை ஊடகங்கள் மிகைப்படுத்தி பேசுகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக அவர் ரிப்ளை பண்ணுவான்னு சொன்ன மாதிரி ரிப்ளை பண்ணியிருந்தார். அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஆர்கே சேனலில் கூட ரொம்ப தெளிவாக பேசியிருந்தேன். நான் நான்லாம் ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்தியாவை மிரட்டுன்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஸோ அதை பற்றின டீட்டெயில் ஆர்கே சேனலில் போட்டிருந்தேன் நான். இப்போ என்ன சம்பவம் அப்படின்னா, அதில் கேட்கப்பட்ட கேள்விக்கு ரஷ்யா மீது பொருளாதார போரை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். ஏன்னா அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எல்லாம் இதுக்கப்புறம் ரஷ்யா மறுத்துட்டாங்கன்னா பொருளாதார அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னா இத்தனை நாள் சொன்ன வார்த்தையிலே வந்து இப்போ வரி விதிக்கிறாங்க, அப்புறம் தடைகள் விதிக்கிறாங்க. ஆனால் அந்த பொருளாதாரம் அபராதம் பொருளாதார அபராதம்ன்ற வார்த்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. சரி, ஓகே, உங்களுக்கு அந்த விடைக்கான பதில் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன கன்க்ளூஷன் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் கம்பெனி ரீஇன் மெட்டல் நிறுவனம், ரொம்ப ஃபெமிலியரான நிறுவனம். அமெரிக்காவிலேயும் நிறுவியிருக்காங்க, குறிப்பாக உக்ரைன்லையும் போயிட்டு நிறுவி இருக்காங்க. இப்போ ஐரோப்பாவுக்குள்ளார ஒரு நாளைக்கு, ஒரு நாள் இல்லை, ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஷெல் குண்டுகளை ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியை நிறுவுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆப்ரேட்டிங் வருது. இது இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த ஃபேக்ட்ரி வந்து உருவாக்க போகிறாங்க ஐரோப்பாவுக்குள்ளார. சரிங்களா? இப்போ என்ன நம்ம விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஐரோப்பாவுடைய நிறுவனம் ஐரோப்பாவுக்குள்ளார ஓப்பன் பண்ணுறாங்க, ஆயுதங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ரைட்டு. இப்போ அமெரிக்காவுடைய காமர்ஸ் செக்ரட்டரி லட்னிக் லட்னிக் அவர்கள் வந்து இன்றைக்கி காலையில் என்ன சொன்னார்னா, இந்த ரீஇன் மெட்டல் நிறுவனம் இருக்குல்ல, ரீஇன் மெட்டல் நிறுவனத்தோட தொண்ணூறு பர்சன்ட் லாபம் யார் தெரியுமா கொடுக்குறாங்க? நாங்கள் தான் கொடுக்குறோம். நாங்கள் தான், வேற யாரு? எப்படிப்பா நீங்கள் எப்படிப்பா கொடுக்குறீங்கன்னா, இப்போ உக்ரைனில் ரஷ்யா சண்டை போட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆயுதங்கள் யார் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம்? நாங்கள் தான் கொடுக்க சொல்லி தான் கொடுக்குறாங்க. சரிப்பா, உங்களுக்கு யாருப்பா காசு கொடுக்குறாங்க? ஐரோப்பா கொடுக்குறாங்க. ஐரோப்பா காசு கொடுத்தா கூட நாங்கள் ம் அப்படின்னு தலையாடினா தான் அவங்க கொடுக்க முடியும். ம் அப்படின்னு அவங்களால கொடுக்க முடியாது. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அவங்க இதுக்கப்புறம் எங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இருபது பர்சன்ட் வந்து கிவ் அவேவே கொடுக்கணுன்றார். அது என்னப்பா புது கான்செப்ட் கிவ் அவே அப்படின்னா, இப்போ எங்களால் பெரிய அளவுக்கு லாபம் அடைஞ்சிருக்கிறவங்க அது எங்களுடைய பொருளாதாரத்துக்கு பலன் அடைகிற மாதிரி கிவ் அவே கொடுக்கணுன்றார். இப்போ நீங்கள் விஷயத்துக்கு வந்திருப்பீங்க.
சாதாரண ஆள் கிடையாது அமெரிக்கா. அவங்க முன்னாடி ஒரு கொசு ஒன்று பறந்தா கூட அந்த கொசுவை உருக்கி கொழுப்ப வைக்கிற ஆளுங்க அவங்க. அதனால் இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ரீஎன்மெட்டல் நிறுவனத்துக்கே அங்கே லாபத்தை கேட்குறவங்க, எங்களால் தான் நீ வளர்ச்சி அடைஞ்ச, எங்களால் தான் லாபம் அடைஞ்சேன்னு கேட்குற ஆளுங்க இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு தடைலாம் விதிக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நீ சேல்ஸ் பண்ணிக்கோ, எல்லாத்தையும் பண்ணிக்கோ, எங்களுக்கு இருபது பர்சன்ட் ப அந்த பணத்தை கொஞ்சம் கொடுத்துருன்னுவாங்க. அதாவது பொருளாதார போர் இல்லை, பேர் வந்து பொருளாதார பொருளியா, ஆ அது என்ன திடீர்னு ஃப்ளோவில் மறந்து போச்சு, பொருளாதார அபராதங்கள். இந்த பொருளாதார அபராதங்கள் இப்படி தான் விதிக்கப்படும். நல்லா இருக்குல்ல? தடைக்கு பதில் நீ ஒன்றும் இல்லை, ஏற்றுமதி பண்ணிக்கோ, எங்களை கூட எல்லா நாளும் பண்ணு, அதில் எங்களுக்கு கொஞ்சம் இருபது பர்சன்ட் கொஞ்சம் தட்டி விட்டுரு, நீ எங்களுக்கு இருபது பர்சன்ட் நீ தட்டி விடலைன்னா நான் தடை விதிச்சிடும், அதை பண்ணிவிடுவேன். பொருளாதார அபராதம், அது பேர் தான் அபராதம். சரி ரைட்டு, நல்லா தான் இருக்குது கான்செப்ட்டு, நீ வேறு லெவலில் மூக்கு கொஞ்சம் குடப்பாக இருந்தால் இப்படி பயங்கரமாக திங்க் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதுக்கப்புறம் வரி குதிரை வரிசாமி அவர்கள் இதுக்கப்புறம் புதுசாக யோசனை பண்ணுவார். ஏன்னா வரி போட்டால் அவங்க நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்றாங்க. இப்போ இந்தியா பொருட்கள் மீது வரி விதிக்கிறதுனால நம்ம ஏற்றுமதி பாதிக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்க நாட்டு மக்கள் அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் பெசன்ட் அவர்கள் யாருங்க? பெசன்ட்னா யாருங்க? அமெரிக்காவோட ட்ரெஸரி. அவர் ஏற்கனவே என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியாவை கடுமையாக எச்சரித்தார். சீனா கூட பிரச்சனை இல்லை, ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க, இந்தியா வந்து மிக அதிகமாக வாங்குறாங்க, இனி இந்தியாவுக்கு இருக்குது கடுமையான பொருளாதார தடை, முடைக்க போகிறன்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெறிப்படுத்த வேங்கையாக பேசினாங்க. அந்த ஆங்கர் கூட, சார் கொஞ்சம் ரொம்ப வெறி வந்து மைக்கு முழுங்கிறாதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்கன்ற மாதிரிலாம் ரொம்ப கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன் கூல் down அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் அசுவாசப்படுத்தினார். சரி, அவருக்கு என்னப்பா இன்னைக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கும் அமெரிக்கா இந்தியாவுக்கும் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் வெரி குட் ரிலேஷன்ஷிப், இந்தியாவே லார்ஜ் டெமோக்ரஸி, அப்புறம் வேர்ல்டு லார்ஜஸ்ட் எக்கானமி நாங்கள், அங்கே லார்ஜஸ்ட் எக்கானமி அவங்கக்கிட்ட டெக்கா சாரி டெமோக்ரஸி இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் வில்லிங் டுகெதர் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா தான் பயணிப்போம் இப்போ இருக்கிறத விட. அதனால் இது அப்படியே தொடரும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, இது கண்டிப்பாக கூடிய விரைவில் எண்டுக்கு வந்துடும், அதுக்கான வேலைகள் நடக்கிறது ஆ அப்படின்னு சொல்லிட்டார் ஐயா. என்னங்க ஐயா, என்ன ஒரு சத்திய சோதனை! நீங்கள் தாங்க ஐயா வெறிப்படுத்த வேங்கையாக இன்னைக்கு காலையில் கூட ட்ரம்ப் அவர்கள் இனி அமெரிக்கா அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட பேசலாம் மாட்டோம், ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பின திருப்பில் கழுத்தே சுளுக்கிக்கிச்சு. கடைசியில் அவங்க ஒய்ஃபு மெலேனா அவர்கிட்ட போட்டு ஏங்க இப்படி திரும்பிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது கொடுப்பான்னு இப்படியே திரும்பி பேசுகிறாரு. அந்த அளவுக்கு கழுத்து சுளுங்குற அளவுக்கு நீங்கள் ட்விட்டெல்லாம் போட்டுட்டு திடீர்னு இன்னைக்கு பெசன்ட் அவர்கள் வந்து ஓடி வந்து நகி ஹே இதுதான் ஹே இதுதான் செய்தி ஹே அப்படின்னா நம்ம என்னையே புரிஞ்சுக்கலாம். சரி, இந்தியா என்னெல்லாம் நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அரசல் புரசலான செய்திகள்லாம் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் விளக்க விரும்புகிறேன். நான் நார்மலாகவே நம்மளுக்கு ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து விதிச்சிருக்காங்க இல்லையா? இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை வந்து இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில பேச்சுவார்த்தையும் ஒரு சில சொல்யூஷனையும் ஏற்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. அந்த சொல்யூஷனில் இப்போ அந்த டெய்ரி ப்ராடக்ட்லாம் இருக்குல்ல, டெய்ரி ப்ராடக்ட் தவிர மற்றதெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணலாமான்ற மாதிரியான பேச்சுவார்த்தை எங்களுக்கும் அவங்களுக்கும் போயிட்டு தான் இருக்குது. எந்த சுணுக்கமும் ஏற்படவில்லை. டூ ப்ளஸ் டூ பேச்சுவார்த்தையில் இந்த வாரம் கூட நடைபெற போகிறது இந்தியா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை. அதனால் ரொம்ப பிளவுபடுத்த வேண்டாம், ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குன்ற ஒரு வார்த்தையை வந்து ஃபஸ்ட்டு சொல்லலாமா? அது வந்து அடுத்த வார்த்தை என்னென்னா, நம்ம கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது நாடுகள் கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறோங்க. அதாவது டெக்ஸ்டைல்ஸ் மட்டும். அதில் நம்மளுக்கு மிக முக்கியமான நாடுகள் வந்து நாற்பது நாடுகள். அந்த நாற்பது நாடுகளோட ஒட்டுமொத்தமாக நம்ம ஐநூற்றி தொண்ணூறு பில்லியனுக்கு மேலே இம்போர்ட் இறக்குமதி பண்ணுறோம். அந்த நாற்பது குளோபல் இம்போர்ட்டருடைய மிகப்பெரிய ஒரு பங்குகளில் ஒரு பெரிய ஒரு ஷேர் டெக்ஸ்டைல் ஷேரில் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த ஒரு சில நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் நம்ம. அதே இணையாக ஐரோப்பா, யூகே, ஜப்பான், சவுத் கொரியா இந்த நாடுகள்கிட்டலாம் வந்து அமெரிக்கா கிட்ட மிஸ் ஆனதை இதை ஈக்குவலைஸ் பண்ண முடியுமான்ற பேச்சுவார்த்தையும் அடுத்தடுத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதை நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ America, U K, Japan, South Korea போன்ற நாடுகள்கிட்டலாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா, இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் டைரெக்டாக இந்தியா கிட்ட கொடுத்து வாங்குறத விட இப்போ எல்லா நிறுவனங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நாட்டில் மட்டும் இருக்காது, மற்ற சப் நாட்டிலையும் இரு வச்சுருப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு டிஷர்ட் கம்பெனியை கூட வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டிஷர்ட் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, சவுத் கொரியாவில் இருக்கும், ஜப்பானில் இருக்கும், அவங்க இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜப்பான் மூலயமா அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்தியாவுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. எப்படி புரியுதுங்களா இல்லையா? இதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலுங்க. அது இல்லாமல் இன்னொன்று ஒன்று நம்ம கொஞ்சம் டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம அடிஷ்னலாக Latin America, Africa, West Asia எல்லா நாடுகளுக்கிட்டையும் தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம மார்க்கெட் லெவலில் தொடர்ந்து நம்முடைய ப்ராடக்ட் ஏற்றுமதி பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தைகள் இதை சரி செய்வதற்காக நம்ம தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்றாங்க. அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி யூகே கிட்ட வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் நம்மளுடைய கான்செப்டை வந்து ட்ரில்லியன் கணக்கில் கொண்டு போக போகிறோம் நம்ம. அதனால் இதன் அடிப்படையில் நம்ம அடுத்த லெவலில் கொண்டு போகலாமான்றாங்க. இப்போ புரியுது நான் என்ன சொல்ல வரேன்னு I think புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பூர் போன்ற நிறுவனங்கள், இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் டைரெக்டாக அமெரிக்கா நிறுவனங்கள்கிட்டேருந்து வாங்குறதுனால வரி விதிச்சிட்டாரு. அதே நிறுவனங்கள் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க, அமெரிக்கா தவிர மற்ற நாட்டில் வாங்கி அவங்க அப்படி ரவுண்டப் பண்ணிக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். அது ஒரு கொஞ்ச நாள் சொல்யூஷன் தான். பட் இங்கே இன்னும் கொஞ்சம் கான்செப்ட் புரியாமல் இருக்காங்க. உடனே அதுக்குள்ளே நிறைய நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறுவனங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை, வேலை வாய்ப்பை இழக்கிறாங்கன்னா உடனே எல்லாம் இல்லை, இது ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்குள்ளே அங்கே கொண்டு வந்துடுவாங்க. பெருசாக நம்ம பயப்படுற அளவுக்கோ பதற அளவுக்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சீரியஸாகவே சொல்கிறேன் நான். ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம அமெரிக்கா கிட்ட கம்மி தாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் இந்தியா நைஸாக டேக்கிள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன பொருளாதார தடை போட்டாலும் சரிங்க, எல்லா நாடாக இருந்தாலும் சரிங்க, அந்த நாடுகளுக்கு வந்து சுற்றி வளைச்சி போய் சேர்ந்தே தீருங்க. இப்போ ரஷ்யாவுக்கு இவங்கெல்லாம் மடக்கி மடக்கி பொருளாதார தடை போகிறதுனால என்ன ஆச்சு, அந்த குறிப்பிட்ட சிப் வந்து அந்த நாடுகளுக்கு போய் சேரனா வேறு நாடுகள் அதை வாங்கி கொடுக்குறாங்க, அவ்வளோதாங்க, பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. அதனால் இது அமெரிக்கா உணர்ந்த அமெரிக்கா கொஞ்சம் லைட்டாக இல்லைப்பா நம்ம கொஞ்சம் ஸ்மூத்தாக போகலாமான்ற மாதிரி கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாங்க. அதனால் பேச்சுவார்த்தை சுமூகமாக போக போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் சரி நம்மளும் டஃப்பு கொடுக்கலாமா, ஓங்கி பதறும் அமெரிக்கா சிதறும் இந்தியா, சாரி சிதறும் அமெரிக்கா ஓங்கி நிற்கும் இந்தியான்ற மாதிரிலாம் போட்டு தரலாமான்ற மாதிரிலாம் பார்த்து இந்த டாப்பிக்கை போட்டு லைட்டாக இன்ட்ரொடக்ஷனில் ட்ரை பண்ணேன் நான். அதை விட மிகப்பெரிய ஒரு நியூஸ் என்ன தெரியுங்களா? ஜார்ஜி சோரஸ் இருக்கிறார்ல, ஜார்ஜி சோரஸ் யாருங்க? வெஸ்டர்ன் நாடுகளில் பெரிய அளவுக்கு எல்ஜிபிடிக்யூ கான்செப்ட் கொண்டு வந்ததுலேருந்து இங்கே இந்தியாவுக்குள்ளாரையும் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சார்ன்றது பெரிய கான்செப்ட் தியரி இருந்துகிட்டே இருக்குது. ஜார்ஜ் சோரஸ் மீது பெரிய விமர்சனம் இருக்குது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அவர்கள் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார். இந்த ரேடிக்கல் லெஃப்ட் சன் ஜார்ஜி சோரஸோட சன்னையும், அப்புறம் இது வரைக்கும் அமெரிக்காவில் நடந்த போராட்டங்களில் தொண்ணூறு பர்சன்டில் எழுபது பர்சன்ட் போராட்டங்களுக்கு இவர் தான் ஃபண்டிங் கொடுத்துனுங்கிறாராம். அமெரிக்காவுக்குள்ளார இந்த மாதிரியான சைக்கோபாத் வேலைகள்லாம் பண்ணுறதுல மிக முக்கிய பங்காற்றிருக்கிறாரு. இனி பொழந்து கட்ட போகிறேன், ஜார்ஜ் சோரஸை வந்து வெளுக்கு போகிறன்ற மாதிரிலாம் வந்து விட்டுருக்கிறாரு. ஸோ அந்த திருமண சுளுக்குன கழுத்து வந்து லைட்டாக திரும்பிருச்சா அப்படின்னு நினச்சிடாதீங்க, அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு இன்னொரு செக் என்னன்னா, அடுத்தடுத்து இரண்டு சம்மன்கள். ஒன்று, டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுடைய என்வாய்க்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அமெரிக்காவுடைய என்வாய் அப்படின்னா இவர் சமீப காலமாக கிரீன்லாந்துக்குள்ளே அடிக்கடி போகிறாரு. கிரீன்லாண்டில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி மறைமுகமாக நீங்கள் அமெரிக்கா கிட்ட சேர்ந்துக்கிட்டால் உங்களுக்கு ஏகப்பட்ட பலன் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது, உங்கள் மக்களுக்கு வந்து இலவச திட்டங்கள் நிறைய நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம், மகளிருக்கான நிதி வேணுமா இல்லை என்ன நிதி உங்களுக்கு இல்லை, எல்லா நிதியும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கேன்வாஸ் பண்ணி வைக்கிறாங்களாம். அதனால் யாருக்கிட்ட நிதி கேட்குறீங்க என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி இப்போ டென்மார்க்கு ஓடி வராங்க. ஏன்னா கிரீன்லாந்து வந்து டென்மார்க்குடைய கண்ட்ரோலில் இருக்கிறனால பெரிய சதி வேலைகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அமெரிக்கான்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த ஐலாண்டுடைய யாரை கேட்டு நுழையிறீங்க, இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய என்வாய் நுழைவதற்கு தடை விதிக்கிறாங்க. பெரிய ட்விஸ்ட்டு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரான்ஸினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாரிஸ்னுடைய யூஎஸ் அம்பாசிடருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. எப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஃப்ரான்ஸுக்குள்ளார என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய தீவு ஒன்று, அந்த தீவுக்குள்ளார இஸ்ரேல் மக்கள் உள்ளே நுழையக்கூடாது, குறிப்பாக ஜூஸ் மக்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்னு பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ண உடனே என்னாச்சுன்னா, அங்கே பெரிய பிரச்சனையை கைது பண்ணாங்க. அதை வந்து இங்கிருந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதெல்லாம் தடுக்க மாட்டாரா மேக்கரன், அச்சா போச்சா ஹொச்சா அப்படின்னு சொன்னோடனே, ஓஹோ எங்கள் தலைவரை பார்த்து நீங்கள் எதிர்த்து பேசுறீங்களான்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. வாப்பா வந்து பதில் சொல்லிட்டு போனேன். ஏன்னா சமீப காலமாக உலக நாடுகளுக்கு ஒரு டஃப் கொடுக்குன்ற தலைவர் யாருன்னா பாட்டியோட பேரன் தான். பாட்டியோட பேரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டென்ஷனான பார்ட்டி. அதனால் நீ யாராக இருந்தால் என்ன வந்து சம்மன் வந்து அட்டன் பண்ணிட்டு போ அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி இவங்க மூணு பேரும் ஈரானுக்கு வந்து சாதாரண ஒரு டைட்லாம் இல்லை, ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்கள் ஐஏஏ அக்செப்ட் பண்ணல அப்படின்னா நாங்கள் போடுற பொருளாதார தடையில் காலி ஆயிடுவீங்க, முடிச்சிடுவோம் உங்கள் கதைன்ற மாதிரி தொடர்ந்து ஈரான் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. பட் ஈரான் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க ப்ளீஸ். ஏற்கனவே நாங்கள் நாங்கள் சந்திக்காத பொருளாதாரம் கிடையாது, நீங்கள் வேறு சும்மா காது வலிக்கிற மாதிரி பேசாதீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க ஏட்டையா, ஏட்டையா கொஞ்சம் தள்ளுங்க ஏட்டையா, சும்மா வசூல் சமயத்தில் ஏன் ஏட்டையா அப்படி பண்ணுறன்றாங்கல்ல அந்த மாதிரி வந்து கொஞ்சம் தள்ளி போங்கன்ற மாதிரி ஈரான் கொஞ்சம் ரியாக்ஷன் கொடுக்கறனால கொஞ்சம் கடும் கோவத்தில் இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுறலாமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க இந்த மூன்று நாடுகளும். அடுத்து விக்டர் ஓர்பன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, இப்போ நான் உக்ரைன்கிட்ட வந்துட்டேங்க, ரஷ்யா உக்ரைன் செய்திக்கிட்ட வந்துட்டேன், நம்ம நேராக டக்குன்னு ஜம்ப் ஆகி அங்கே போகிறோம் நம்ம. குறிப்பாக நீ கவலைப்படாதப்பா, அந்த பைப் லைனு வெடிச்சிட்டாங்க இல்லையா, நான் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணுறேன், ரொம்ப டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் கூல் டவுன் கூல் டவுன் Kottasamy, cool down cool down, கொஞ்சம் பொறுமையாருன்னு அசுவாசப்படுத்தி நான் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணுறேன், ரொம்ப கோவப்படாதன்னா கொஞ்சம் கூல் டவுன் பண்ணி வச்சுருக்கிறாராம். இப்போ ஜெர்மனி சொல்லிட்டாங்க, ட்ரம்ப்போட முகத்துக்காக விட்டு வைக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க முடிச்சு தள்ளிடுவேன் ஜ உக்ரைன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. கூடு தகவல் சைடில் அந்த குறுக்க அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி அசர்பைசானுடைய ஆலியோ அவர்கள் வந்து எங்களுக்கு ரஷ்யா ஏகப்பட்ட துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் நடுநிலை வகிச்சாங்க, பட் இன்றைக்கி நிறைய துரோகம் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் எங்கள் மக்களை டார்ச்சர் பண்ணுறதுலேருந்து நிறைய இப்போ ரஷ்யாவுக்குள்ளார அசர்பைசான் மக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே இதுக்கப்புறம் நாங்கள் போட்டு கண்டிப்பாக நாங்கள் பதிலெடுக்க போகிறோன்றாங்க. திடீர்னு மைக் கார்னே அவர்களுக்கு என்னன்னு தெரியல, புடின் அவர்கள் வந்து கட கட கடன்னு பயப்படுறாராம் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து பேசுறதுக்கு. இல்லை என்னது என்ன நினச்சி இந்த மாதிரி டைலாக்லாம் சொல்கிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் மைக் கார்னே அவர்கள் வந்து புடின் அவர்கள் வந்து ரொம்ப பயப்படுறாரு, அந்த பயம் இருந்தாவே போதும் என்னோட வெற்றிக்கான காரணம்ன்றாங்க. அவ்வளோதான், வேறு என்னப்பா, வெற்றி பெற்றீங்க, பிடிச்சிட்டிங்க உங்கள் இடத்த, சரி ஓகே வாழ்த்துக்கன்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அங்கே போலந்துக்குள்ளே பெரிய பிரிவினை வந்துருச்சுங்க. இந்த நவ்ரோக்கி ஒரு பக்கம், யார் போலந்தினுடைய பிரசிடெண்ட்டு, போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டஸ்க்கு என்ன சொல்கிறாருன்னா, பிரசிடென்ட் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டேங்கன்றாங்க. ஏன்னா நவ்ரோக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருப்பா, நாங்கள் எங்கள் மக்கள் தான் முக்கியம், உக்ரைன் மக்களை இதுக்கப்புறம் சப்சிடி எல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ரூல்ஸ் எல்லாம் விதித்த உடனே வேறு வழி இல்லைப்பா, நாங்கள் தலையிட முடியாது, எங்களுக்கு நாட்டு மக்கள் தான் முக்கியம், அதனால் நான் அவங்க பேச்சை கேட்டு போகிறோன்னு சொன்னோடனே இப்போ போலந்தோட முடிவு அங்கே ஐரோப்பாவுக்குள்ளாரே ஒரு தலை சுத்தல் ஏற்படுது. ஏன்னா போனதுனாவே வெறிப்படுத்த வேங்கைகளாக இருப்பாங்க. அப்படியே ரஷ்யானா வெறி பிடிக்கும் அவங்களுக்கு. ஆனால் திடீர்னு அவங்களே சமீப காலமாக உக்ரைன் அட்டாக் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்குது. அதை தாண்டி இன்று உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுக்குள்ளார ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஷாகித் ஸ்டோரேஜினுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கலை நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோ நிறைய பகுதி நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. இது பாகிஸ்தானில் சியால்கோட். சியால்கோட்னு கேள்விப்பட்டிருக்கீங்க தான், நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். நம்ம இந்திய இராணுவம் நடத்திய தாக்குதலில் சியால்கோட் வந்து ரொம்ப முக்கியமான இடம். அந்த பகுதியில் மிகப்பெரிய ஃப்ளட்டு. நம்ம ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்த அந்த ஃப்ளட்டு அப்படி எப்படி தானே பாகிஸ்தான் இங்கே இருக்குது, ஜம்மு காஷ்மீர் இங்கே இருக்குங்க. இப்படி தானே தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கும். அதனால் இது என்ன ஆச்சுன்னா பயங்கரமான ஃப்ளட்டு. ஏற்கனவே எங்கள் லட்சக்கணக்கான மக்களோட உயிர்களை வந்து இந்தியா காப்பாற்றிருக்குன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து நன்றி தெரிவித்திருக்காங்க. ஏன்னா நேற்று ஃப்ளட்டு திறந்து விடும்போது முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்த அடிப்படையில், அது இல்லாமல் வீடியோ பதிவு நிறையா வந்திருக்கு. நம்ம ஜம்மு காஷ்மீரில் மட்டும் நாற்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க இன்ன வரைக்கும். பெரிய ஃப்ளட்டு பயங்கரமாக அங்கே தெலுங்கானாவில் கூடங்க, தெலுங்கானாவிலையும் பயங்கரமான மழைப்பொழிவு வச்சு புயல் வந்து ஒரே இடத்துல நின்றுச்சுங்க. நின்று சும்மா போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டுருக்கு. இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து இமாச்சல் பிரதேசத்துலேருந்து தொடங்கி பயங்கரமான மழைப்பொழிவு. அந்த வீடியோ பதிவெல்லாம் அப்படியே பார்த்துட்ருங்க. இது வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள். அதெல்லாம் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய அணை நிரம்பிருச்சு, அது வளைஞ்சு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாகாணத்தை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு இன்னொரு மாகாணத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு ரோடையே வந்து வெடி வச்சு தகர்த்துறாங்க. தகர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ள ஃப்ளட்டை வந்து திசை திருப்புற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அதாவது வெள்ளத்தையே ஏமாற்ற பார்க்குறாங்க. வெள்ளத்தையே ஏமாற்றி விடுற அளவுக்கான டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான். அதனால் அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருங்க. பக்கத்தில் இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, உலகத்தையே ஆட்டி படக்கின்ற பிரிட்டனுக்கு ஐஎம்எஃப் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கூடிய விரைவில் ஒட்டுமொத்த யூகேயும் வந்து பேங்க்ரப்ட் ஆக போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எந்த அளவுக்கு அவங்க பெயில் அவுட் ஆனாங்களோ அதே அளவுக்கான பெயில் அவுட் ஆக போகிறாங்கன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஐயா யூகே மட்டும் இல்லை ஐயா, ஜெர்மனியும் காலியாக வராங்க, பிரான்ஸும் காலியாக வராங்க, நீங்கள் காத்து கொண்டு இருங்கள், நான் சொல்வது நடக்கிறதா இல்லையா என்று நீங்கள் கா இந்த நடக்கிறதா இல்லையா நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த யுத்தம் மட்டும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே தொடங்கிச்சுன்னா அவங்க காலியாக மாட்டாங்க, இங்கே காலியாக வராங்க, அமெரிக்கா சேஃப் ஜோனுக்கு போகிறாங்க. அவங்க தான் விவரமாக இதுக்கப்புறம் அவங்க வருமானத்தில் இருபது பர்சன்ட் பங்கு கொடுன்னு ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அது பேர் என்னது, பொருளாதார என்னங்க திடீர்னு அது மட்டும் வரமாட்டேங்குது, பொருளாதார யுக்தி வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அது சும்மா சொன்னவங்க கிட்ட வரலன்றதெல்லாம். அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வெஸ்ட் பேங்க் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்க்குள்ளே நேப்லஸ்ன்ற பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க ஃபுல்லாக. அது இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய வீடியோ பதிவுலாம் என்னமா வந்திருக்குன்னா, அங்கே ஒரு சில பேங்கிங் செக்டார்கள்லாம் நுழைஞ்சி ஃபுல்லாக ஃபண்டெல்லாம் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய அளவுக்கு பாலஸ்தீனத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Number one. Number two, Egypt வந்து பத்தாயிரம் பாலஸ்தீன ஃபோர்ஸஸுக்கு வந்து பயங்கரமான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க.
இந்த ட்ரைனிங் எதுக்காகனா இனி காசா வந்து அவங்க தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க முழுமையாக. அதற்காக பெரிய ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து மறுவைத்த நபர்கள் போய் எட்டி பார்த்துருக்காங்க. அந்த மறுவைத்த நபர்கள் எப்படி எங்கே எட்டி பார்த்தாங்கன்னு தெரியல, திடீர்னு இப்படி ஒரு சம்பவம். அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டி எக்ஸாப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கூடிய விரைவில் வெள்ளை மாளிகை வந்து காசாவை பற்றி மிகப்பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, அடுத்து கிட்டத்தட்ட அமைதி சூழ்நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் யூகேவில் வந்து முடிச்சிடலாம். யூகேவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தொடர்ந்து மைக்ரன்ஸ் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாதி வருஷம் கூட முடியல, ஆல்மோ ஒரு எட்டு மாதத்துக்குள்ளார இருபத்தி எட்டாயிரத்தி எழுபத்தாறு மைக்ரன்ஸ் கிட்டத்தட்ட போன வருஷத்தை விட நாற்பத்தாறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களாம். ஏன்னா இவங்க என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, லேபர் பார்ட்டி வந்து ரிஷி சுனாக் இருக்கும்போது மைக்ரன்ஸ் தடுக்காம விட்டாரு, நாங்கள் வந்து பிரித்து மேயறோம், இவங்க வந்த உடனே எங்கள் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட போயிட்டு ரோந்து பணியெல்லாம் ஈடுபட்டு ஒரே ஒரு மைக்ரன்ஸ் கூட வரமாட்டாங்கன்னு பயங்கரமாக சத்தியபிரமாணம்லாம் எடுத்தாங்க. ஆனால் ஒன்றும் நடந்த பாரு இல்லை. அவர் யார்? பாட்டியோட பேரை சாதாரண ஆள் கிடையாது, சும்மா இருக்கிற ஆளையே அனுப்பி அனுப்பி விடுற ஆள் அவர். அவர் தடுக்கவே மாட்டார். ஏன்னா தடுத்தாருன்னா அவங்க நாட்டில் இருந்துருவாங்கன்னு அவருக்கு ஒரு பிரச்சனை. எப்படியோ நீங்கள் எக்கேடு கட்ட எங்கேயோ போங்க, எல்லாம் ஓடுங்க ஓடுங்க யூகேக்கு போங்க அப்படின்னு அனுப்புகிற ஆள்கிட்ட போய் என்ன அவங்க ஒப்பந்தம் போட போகிறாங்க? பெருசாலாம் இல்லை. அதனால் இவங்க காலங்காலமாக பிரான்ஸ்கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டு ஏற்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு டைலாக் வரலாம் வேஸ்ட்டு. அதை வைத்து இங்கே அரசியல் செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கான நிரந்தர தீர்வு கிடைப்பது வந்து ரொம்ப ரேர் தான். மைக்ரன்ஸ்க்கு எதிரான நடவடிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கிடைக்கும், பட் இப்போதைக்கு இல்லை. அது என்ன பண்ண போகிறாங்களோ அது அவங்க பிரச்சனை. அது பெரிய அளவுக்கு விஸ்வரூபமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது மற்றொரு விவகாரம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar Somu channel. வணக்கம்.